மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலையில் மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், சிறு புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். அது மட்டுமா, பேச்சானாலும் நான் திருப்புகழ் பத்தி பேசக்கூடிய பேச்சாக மாறுவேன், சொல்லானாலும் ஓம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய சொல்லாக மாறுவேன், பொன்னானாலும் வடிவேலை செய்யக்கூடிய பொன்னாக நான் மாறிவிடுவேன், பித்தனாக மாறினாலும் முருகன் அருளால் நான் முத்தாக மாறுவேன் அப்படிங்கிறது எவ்வளவு உண்மையான வார்த்தைகள்ங்க. முருகன் இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு பொருளாக நாம் மாறினாலே நம்முடைய பிறவி பயன் நமக்கு கிடைத்து விட்டது போலதான். முருகா அப்படின்னு பேசினாலே, அந்த ஒரு சொல்லை சொன்னாலே நம்முடைய மனதுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி வரும் பொழுது முருகன் இருக்கும் இடத்தில் அவனுக்குரிய நகையாகவோ வேலாகவோ அவன் புகழ் பாடுகின்ற திருப்புகழாகவோ அல்லது ஓம் என்றும் பிரணவ மந்திரமாகவோ நாம மாறினா அதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்க முடியுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 20/1/2026 தை மாதத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை. சாதாரண செவ்வாய்க்கிழமைகளிலே முருக பக்தர்கள் முருகனை அவ்வளவு மனமுருகி வழிபாடு செய்வார்கள். அதிலும் இது தை மாதம் இல்லையா? தை மாதத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா தைப்பூசம். இந்த தைப்பூசத்துலதான் முருகர் தன்னுடைய அன்னை பார்வதி தேவி கிட்ட இருந்து அந்த வேலை, வெற்றி வேலை வாங்கினார், அசுரனை அழித்தார். அதே போலவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல அசுரர்களை அழிப்பதற்கு நாம் இன்றைய தினம் மிகச் சிறப்பான ஒரு வழிபாடு செய்ய போகிறோம். எல்லாருமே பதிவுக்கு போறதுக்கு முன்பு ஓம் முருகா அப்படிங்கிற முருகனுடைய நாமத்தை ஒரு முறையாவது நீங்க கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நேர்மறையான வார்த்தைகளையும் நமக்கு பிடித்த தெய்வங்களுடைய பெயர்களையும் நாம் உச்சரிக்கும் பொழுது நமக்கு தெரியாமலே நமக்கு ஒரு தைரியம், ஒரு தெம்பு, ஒரு மனத்தெளிவு ஆகியவை நம்முள் பிறக்கும். நாளடைவில் நீங்களே இந்த மாற்றத்தை உணர்வீர்கள். அதனாலதான் நான் ஒவ்வொரு பதிவிலும் ஏதாவது ஒரு நல்ல வார்த்தையை நீங்க கமெண்ட்ல டைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா மூன்றாம் பிறை சேர்ந்து வருகின்றது. மிக அற்புதமான ஒரு நாள். நான் ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் பிறைக்கு தனியான ஒரு பதிவு போடுவேன். ஆனா நான் இன்னைக்கு அத மாதிரி எதுவுமே போடல. ஏன்னு கேட்டீங்கன்னா முருகனை வழிபாடு செய்யும் பொழுது அந்த நாள் மூன்றாம் பிறையாக இருந்தாலும் நான்காம் பிறையாக இருந்தாலும் நமக்கு வேண்டியதை நிச்சயமாக முருக கடவுள் நம்ம கேட்டதுக்கு மேலேயே நமக்கு வாரி கொடுப்பார்.
இப்போ முடிந்த 2025ஆம் ஆண்டு சிலருக்கு சாதனையான ஆண்டாக இருந்திருக்கும், மற்றும் சிலருக்கு சோதனையான ஆண்டாக இருந்திருக்கும். என்னடா நாம இப்படி ஒண்ணு நினைச்சோம், அப்படி ஒண்ணு ஆயிடுச்சே, எப்படியும் உங்க திருமணம் முடிச்சிடலாம்னு நினைச்சோம், ஆனா கடைசி நேரத்துல கைவிட்டு போயிடுச்சு, பிஸ்னஸ் இந்த வருஷம் ரொம்ப டல்லுப்பா, பயங்கர நஷ்டம் எனக்கு அப்படின்னு மனமுடைந்து நாம் சில விஷயங்கள்ல அமர்ந்து சோர்ந்து போயிருப்போம். ஆனா நீங்க சோர்ந்து போய் அமராதீர்கள். முருகனை கிடைக்கின்ற நேரமெல்லாம் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக கடந்த ஆண்டு விட்டதை இந்த ஆண்டு இரு மடங்காக நாம் பிடித்து விடலாம். அந்த நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நீங்கள் எதிர்நோக்குங்கள். வீட்டை விட்டு கிளம்புவதாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் இருந்தாலும் சரி, முருகனுடைய திருநீரை உங்களுடைய நெற்றியிலோ அல்லது உங்களுடைய கழுத்து பகுதியிலோ சின்னதாக ஒரு பொட்டு மாதிரி கூட நீங்க வைத்தாலே போதுமானது. முருகன் நம்ம கூட இருக்கக்கூடிய என்ன பலம் அப்படின்னா ஒரு 100 யானை பலம் நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேர்லாம் கேட்குறாங்க, என்னுடைய வேண்டுதல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வெற்றிலை தீபம் ஏற்றுவதை நிறுத்திடலாமா அப்படின்ட்டு. அதை எக்காரணம் கொண்டும் செய்யாதீங்க. ஒன்று, தேவைப்படும் பொழுது முருகனை நாடுவதும் அது நிறைவேறி விட்டதும் முருகனை மறப்பதும் அது நல்ல விஷயம் கிடையாது. அவனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வாழ்நாள் முழுக்க செவ்வாய்க்கிழமையோ சஷ்டியோ கிருத்திகையோ 2 வெற்றிலையில 2 நெய் தீபமோ அல்லது 6 வெற்றிலையில நெய் தீபமோ ஏற்றி முருகக் கடவுளை வழிபாடு செய்யுங்கள். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய வழிபாடு 6 வேண்டுதல்கள் நீங்க இன்னைக்கு தாராளமாக வைக்கலாம். மிக எளிய வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்வதெல்லாம் மிக மிக எளிமையான வழிபாடு. நான் செய்து எனக்கு பலன் கிடைத்தது, அதனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது அப்படின்னா நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்ல நான் வெட்ட வெளிச்சமா அதெல்லாம் சொல்ல முடியாது. பட் சொல்லணும்னு அவசியம் வந்தா நான் எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அதுக்குன்னு ஒரு காலம் வரும். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இன்று இரவு 8 to 9 செவ்வாய் ஹோரை நேரத்துல நமக்கு வேண்டியதெல்லாம் 6 1 ரூபாய் நாணயங்கள் தான். இந்த வழிபாடு செய்வதற்கு உங்களுக்கு தேவையான பொருள் இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த 2 பொருள் தாங்க. ஒரு சிவப்பு நிற சதுரமான துணி, அதுக்கப்புறம் 6 1 ரூபாய் நாணயங்கள். இந்த 2 மட்டும்தான் வேணும். இதை நான் இப்ப மதியம் 1 to 2 செவ்வாய் ஹோரையில செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கனாலும் செய்யலாம், அல்லது இரவு 8 to 9 செய்யறதுனாலும் செய்யலாம். அதுக்கப்புறமும் நான் செய்யலாமா, நான் லேட்டாக தான் பார்த்தேன் இந்த பதிவை அப்படின்னாலும் நீங்க தாராளமாக செய்யலாம். ஆனா 8 to 9 செய்வது ரொம்ப நல்லது. இந்த 1 ரூபாய் நாணயங்கள் எடுத்துக்கிறது தான் நல்லது. அப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் இந்த வழிபாடு செய்வதற்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ நீங்க ஒரு சின்ன தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அதுல இந்த சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. முருகர் படம் இருந்ததுன்னா அதற்கு பூக்கள்லாம் போட்டு இதை நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் வைக்கணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. ஸோ நீங்க முதல் 1 ரூபாய் நாணயம் வைக்கும்போது முருகனுடைய அந்த சக்தி வாய்ந்த ஷடாக்ஷர மந்திரம் ஓம் சரவண பவ அப்படிங்கிறத உச்சரிக்கணும்.
அடுத்தது இரண்டாவது காசை வைக்கும் பொழுது சரவண பவ ரஹண பவச அப்படியே அந்த ரொட்டேஷன்ல வரும் இல்லையா, அதை வந்து ஒவ்வொரு காசு வைக்கும் பொழுதும் ஒவ்வொரு முறை அதை நீங்கள் உச்சரிங்க. நான் எங்கள் சைடில் பாக்ஸில் தரேன், அதை பார்த்து கூட நீங்கள் உச்சரிங்க. ஸோ 6 நாணயங்களையும் நீங்கள் வச்சுட்டு ஒவ்வொரு நாணயங்கள் நீங்கள் வைக்கும் பொழுதும் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதற்குரிய வேண்டுதல், இப்போ கடன் தீரணும் அப்படிங்கிறது ஒரு வேண்டுதல்னா ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், கணவரோட பிஸ்னஸ் நல்லா நடக்கணும், பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நமக்கே வந்து எத்தனையோ வேண்டுதல்கள் இருக்கும். அதில் மிக முக்கியமான 6 வேண்டுதல்களை இன்றைய தினம் நீங்கள் முருகன் கிட்ட வையுங்க. ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் 1 ரூபாய் நாணயத்தை வைக்கும்பொழுது அந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு முடிச்சு மாதிரி கட்டிடுங்க. கட்டிட்டு இதை வந்து நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம் பருப்பு டப்பா இருக்கும். ஸோ அந்த துவரம் பருப்பு டப்பாவில் நீங்கள் இதை வச்சிடலாம். ஒவ்வொரு வேண்டுதலும் நிறைவேறும் பொழுது, இப்போ நீங்கள் 6 வேண்டுதல் என்ன வேண்டியிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு வேண்டுதலும் உங்களுக்கு நிறைவேறும் பொழுது அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு போய் முருகர் கோவில் உண்டியல்ல நீங்கள் போட்டுடுங்க. இந்த முடிச்சை நீங்கள் வாரம் வாரம் வெளியில் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. துவரம்பருப்பு தீந்து போச்சுன்னா கூட நீங்கள் இதை சுத்தம் பண்ணிட்டு மறுபடியும் நீங்கள் துவரம்பருப்பு கொட்டி வைக்கும்பொழுது இந்த முடிச்சை வந்து இதில் வச்சிடலாம். இவ்வளோதான் நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு வேண்டுதல் நிறைவேற நிறைவேற ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் முருகர் கோவில் உண்டியல்ல போடுங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமையன்று அல்லது எப்பெல்லாம் முருகரை வழிபாடு செய்கிறீங்களோ இந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறத அவர்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. இவ்வளோதாங்க இந்த வழிபாடு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் இன்றே இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ thank you for வாட்சிங் this video. நன்றி.